சுவையான மற்றும் மணமான தக்காளி சாதம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் எளிமையான செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: சாதம் செய்ய அரிசி இரண்டு கப், பச்சரிசி அல்லது பாஸ்மதி அரிசி, தக்காளி நான்கு பெரியது, நன்கு பழுத்தது, பொடியாக நறுக்கியது, பெரிய வெங்காயம் இரண்டு, நீளவாக்கில் நறுக்கியது, பச்சை மிளகாய் மூன்று அல்லது நான்கு, காரத்திற்கு ஏற்ப, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், புதினா மற்றும் மல்லித்தழை ஒரு கைப்பிடியளவு. மசாலா தூள் வகைகள்: மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியா தூள் அல்லது மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தாளிக்க எண்ணெய் மற்றும் நெய் மூன்று டேபிள் ஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், பட்டை ஒரு சிறிய துண்டு, கிராம்பு மூன்று, ஏலக்காய் இரண்டு, பிரிஞ்சி இலை ஒன்று, சோம்பு அரை டீஸ்பூன். செய்முறை விளக்கம். தயார் செய்தல்: அரிசியை நன்றாக கழுவி இருபது நிமிடம் ஊற வைக்கவும். தக்காளியை பொடியாக நறுக்கி வைத்துக் கொள்ளவும். தாளித்தல்: ஒரு குக்கரில் எண்ணெய் மற்றும் நெய் ஊற்றி சூடானதும் தாளிக்க கொடுத்துள்ள பொருட்களை சேர்த்து பொரியவிடவும். வதக்குதல்: நறுக்கிய வெங்காயம் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து பொன்னிறமாகும் வரை வதக்கவும். பின் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதன் பச்சை வாசனை போகும் வரை வதக்கவும். தக்காளி சேர்த்தல்: நறுக்கி வைத்துள்ள தக்காளி, புதினா மற்றும் மல்லித்தழையை சேர்த்து தக்காளி குழைந்து தொக்கு பதத்திற்கு வரும் வரை வதக்கவும். மசாலா சேர்த்தல்: இப்போது மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா மற்றும் உப்பு சேர்த்து நன்கு கிளறவும். தண்ணீர் அளவு: இரண்டு கப் அரிசிக்கு மூன்று முதல் நான்கு கப் தண்ணீர், அரிசியின் வகையைப் பொறுத்து ஊற்றி கொதிக்க விடவும். வேக வைத்தல்: தண்ணீர் கொதிக்கத் தொடங்கியதும் ஊற வைத்த அரிசியை சேர்த்து கிளறி குக்கரை மூடி இரண்டு அல்லது மூன்று விசில் வரும் வரை வேகவிடவும். பரிமாறுதல்: பிரஷர் அடங்கியதும் மெதுவாக கிளறி மேலே சிறிது நெய் அல்லது மல்லித்தழை தூவி சூடாக பரி.